எதா இருந்தாலும் சாமியோட வந்து ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. கரெக்ட் தானே?
ஆமா ஆமா. ஐயோ, கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் எந்த ஒரு தொடங்கினாலும் சரி, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, ரொம்ப முக்கியம்.
யா, அண்ட் போன வருஷம் 2020 வந்து நம்ம நிறைய கஷ்டத்தெல்லாம் பார்த்துருக்கோம்.
அதை ஏமா ஞாபகப்படுத்துறேன்? சரி,
2020 வந்து நம்ம எல்லாருமே மறந்து இந்த 2021, ஆமா வேண்டாம்,
நான்லாம் 2020 மறக்க நினைக்கிறேன். காலண்டர்லாம் கொடுத்தானுங்க, வேணாம் மாஸ்க்கு சானிடைசர் கொடுங்கன்னு வாங்கிட்டேன். அதுக்கு பதிலாக
ஆமா அந்த மாதிரி எல்லாம் இல்லாம 2021 வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா ஹெல்த்தியா எல்லாருமே நல்ல வேலை செஞ்சு இருக்கணும்னு வந்து வேண்டிக்கலாம். ஓகேவா? அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்?
கடவுளுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவோம்.
யா, அது வந்து நம்ம எப்படி பண்ண போறோம் இப்போ?
கடவுளை வாழ்த்தி கடவுளை போற்றி அம்மன் பாட்டு.
எஸ் குரேஷி, எனக்கு சத்தியமா பேச்சே இல்லை பயத்துல. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி வேற லெவல்ல எனக்கு எதுவும் ஆகுது குரேஷி, என்னால சொல்லவே முடியல.
அப்படியா? ஸோ எங்களுக்கும் ஏதேதோ ஆகுது. கண்டிப்பாக இந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குற உங்களுக்கும் ஏதேதோ ஆக போகுது.
அம்மா அம்மா சிரிக்கிறாங்க. அழகு.
ஆத்தாவை ஸ்மைல் பண்ண வச்சுட்டா.
என்ன பார்த்தா உங்களுக்கு மரணக்கலாய் மாதிரி இருக்குல்ல? உங்க பேச்சுக்கா நான் உங்க டீம் என்னவே வந்து நீங்க வந்து விட்டு கொடுக்குறீங்க. போங்க உங்க பேச்சுக்கா. நான்
மைக்கெல்லாம்
உண்மையே அருமையாக இருக்குமா. என்ன அப்போ தான் இருளாயை பார்த்த மாதிரி இருக்கு. இல்லை இல்லை இருள அண்ணே
நிஜம் அந்த
ஏமா நெசமாவா?
இருளாய அப்படி இருளாயை பார்த்த மாதிரி இருக்கு.
அப்பத்தா இருளா ஐயா, ஆத்தாவுக்கு 97 வயசுமா, உன்னைய கலாய்க்கிறாரு.
அப்படி அப்படி இல்லை, கண்டாங்கி சேலை கட்டி அப்படி தலைதெல்லாம் அப்படியே ஜிம்மிக்க போட்டு சில்லுக்கு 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 ஆத்தாடி. இதுக்கு மேலே என்ன இருக்குது, அருமையாக
நல்லா இருக்கா?
சிலுக்கு சிலுக்கா
இருக்குது. அம்மா சத்தியமா,
பொறாமையில பேசுது.
என்ன சிலுக்கு?
அம்மா சத்தியமாக நல்லா இருக்குப்பா, super தான்.
Thank you Anna, thank you so much.
இந்த அண்ணான்றதான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
அதுதான் பார்த்தீங்களா, இவரை நல்லவர் நம்பிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், இதுதான்.
ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பசாமி ஆட்டம் வந்து ஒரு வயசானவங்க, ஒரு வாலிபர்கள் அவங்கெல்லாம் ஆடுவாங்க, அதை பார்த்துருப்போம். பட் இன்னைக்கு நமக்காக ஒரு சின்ன பையன், ஸோ ஒரு 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன் எனக்கே ஆச்சரியமா இருக்கு அவர் எப்படி பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாருக்குமே அது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க போகுது.
நிஜமா
பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
Okay, let's see the performance.
Yes.
அத்தி பழம் பறிச்சி இந்த அண்டமெல்லாம் சுற்றி வந்து Kalaignar TV யில் நடக்கின்ற பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு வரவேணுங்கருப்பையா, வரவேணுங்கருப்பையா, வரவேணுங்கருப்பையா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு செல்லடமா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திப்பூ செல்லடமா, மண்டி இடுங்கால்களுக்கு மல்லிகைப்பூ செல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா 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 சல்லடமா.
ஏய் டேய் கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு முகம் பார்ப்பவரா
கருப்பு வடிவம் பூந்தவரா கிழக்கு முகம் பார்த்தவரா
நெருப்பு கண்கள் கொண்டவரா உருக்கு மீச உடையவரா
நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உடையவரா
வான வெடிகளும் இடி முழங்கு வைரமணிகள் ஓசையிடு
வானவேடி இடி முழங்க வைரமாணி மினு மினுங்க.
ஆடி வரார் ஓடி வரார் கருப்பசாமி அழகாக பவனி வரார் கருப்பசாமி.
ஆடி வரா ஓடி வரா கருப்பசாமி அழகாக பவனி வர கருப்பசாமி.
அருவா மினு மினுங்க கருப்பனோட ஆவேச அருள் பொங்க.
அருவா மினு மினுங்க கருப்பனோட ஆவேச அருள் பொங்க.
இருக்கு மீச பாரு அவன்
திருநீரு பொட்ட பாரு உருக்கு பல்ல பாரு அவ குங்கும பொட்ட பாரு.
கருப்பனோட பெட்டி பாரு கருங்கடா குட்டிச்சோறு
கருப்பனோட கட்ட பாரு கருங்கடா குட்டி சோறு.
சுருட்டு பீடி கட்டுப்பாரு சுதி ஏத்தப்பட்ட சாறு
சுருட்டு பீடு கட்ட பாரு சுதி ஏத்தும் பட்ட பாரு.
கட்ட செருப்பு மாட்டி கருப்பனுக்கு காலுக்கு சலங்க கட்டி
கச்ச கருப்பு மாட்டி கருப்பனோட காலுக்கு சலங்க கட்டி.
ஐயா நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும் உத்த மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும் உத்த மழை பொழிய வேணும்.
பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும் பால் பானை பொங்க வேணும்.
kalaignar TV மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
kalaignar TV மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
ஏய் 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 ஏய்.
உங்க பேர் என்ன? நீங்க என்ன, உங்க வயசு என்ன? உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
தேர்ட் படிக்கிறீங்க, ஓகே. உங்க பேர் என்ன?
நித்திஷ்.
நிதிஷ். அப்பா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மோகனூர்லேருந்து வரோம்.
எப்பல இருந்து ஆடிட்டு இருக்கீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் நான் 4 வயசுலேயே ஆடிட்டுருக்கேன்.
4 வயசுல இருந்து. அப்பா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து என்ன சொல்வாங்க?
சூப்பராக இருக்குது அப்படின்னு.
அப்பா ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப பெருமையா இருக்கும்ல.
ம்.
ஸோ இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கொடுத்துருக்கீங்க. சூப்பரான performance. Thank you so much. Thank you.
அம்மனை பாராட்டி இதை தாண்டி கானால நம்ம டீம் எப்படி கலிக்குமா? என்ன அந்த மாரி யாரிக்கிட்டே இருக்குது அந்த மாரி
இதே மாதிரி வாங்க.
அது தாய் வீடு, இது தந்தை வீடு. ரெண்டு பேரும் சண்டை வச்சு விட்றிய.
இந்த தாய் வீடு தந்தை வீடு மாடி வீடு ஓட்டி வீடு இப்படி பேசினே விடு எல்லாத்தையும்.
உண்மையிலே யாரை வேணா கேட்டு பாரு, தாய் வீடு, இது தந்தை வீடு.
பாட்டு இருக்குதா இல்லையாப்பா?
ஆ வாங்க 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 வா.
வா பார்த்தா வாடா வாடா. ஏய் என் மாப்பிள்ள பாடலையா?
அம்மா உன் அழகான புற்றுக்குள் என் தாயாரே திருவேற்காட்டு கருமாரி அம்மாள் நீ ஒரு பாம்பாக வடிவெடுத்து திருவேற்காட்டினிலே குடிகொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி என் தாயே கருமாரி அம்மா, நீ ஒரு பேரழகி.
அம்மா சஞ்சலம் கொண்டவளிங்கே மாரியம்மா, சகலம் அறிந்தவளே காளியம்மா. சஞ்சலம் கொண்டவளிங்கே மாரியம்மா, சகலம் அறிந்தவளே காளியம்மா.
சஞ்சலங்கள் கொண்டவளே மாரியம்மா,
முத்தோனே முத்தானே முத்தவளே முத்து மாரியம்மா. முத்தோனே முத்தானே முத்தவளே முத்து மாரியம்மா. காஞ்சியிலே காமாட்சியா காமாட்சியா, அந்த மதுரையிலே மீனாட்சியா மீனாட்சியா.
என் தாயே தாயே அம்மா அம்மா
அம்மா காஞ்சியில் காமாட்சியா, அந்த மதுரையில் மீனாட்சியா. அம்மா காசியில் விசாலாட்சியா, தாயே உலகாலும் முன்னாட்சியா.
தாயே தாயே அம்மா அம்மா
அங்கம்மா அங்கம்மாவும் அங்கமெல்லாம் லிங்கம்மா, அங்கம்மா அங்கம்மாவும் அங்கமெல்லாம் முத்தம்மா. நந்தி பரமசிவனாடு தாயே நாயகி சுந்தரி நளினம் கொண்டாடு.
ஆடு ஆடு
இதுல அகனு இதுல அகனு இதுல அகனு.
ஓடோடி வாமா ஓடோடி வாமா.
அம்மா தள்ளி வந்தா ரொம்பாதம்மா ரொம்பாதம்மா.
ஆமா ஆமா
அந்த தாழ நூறு ஏறிக்கரே ஏறிக்கரே.
தாயே தாயே
தரரே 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 ராரா தரரே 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 ராரா ராரா.
தரரிரி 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 தாரா தரரிரி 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 தாராரிரா.
அம்மா தள்ளி வந்தா ரொம்பாதம்மா ரொம்பாதம்மா.
தாயே தாயே
அந்த தாழ நூறு ஏறிக்கரே ஏறிக்கரே.
அம்மா தண்ணி வந்தா ரொம்ப தம்மா அந்த தாழநூறு எரிக்கரே. அம்மா மழை வந்தா ரொம்ப தம்மா அந்த மலையனூர் எரிக்கரே. புத்தூர் எல்லையிலே பூமணக்கும் சோலையிலே பாம்பா வடிவெடுத்து நாகா உருவெடுத்த பூங்காவனத்தா தாய் பூங்காவனத்தா.
அம்மா
புத்தூர் எல்லையிலே பூமணக்கும் சோலையிலே பாம்பா வடிவெடுத்த நாகா உருவெடுத்த பூங்காவனத்தா தாய் பூங்காவனத்தா. பூங்காவனத்தா தாய் பூங்காவனத்தா. ஓம் சக்தி ஓம், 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 ஓம் சக்தி ஓம்,
ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா,
ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் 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 சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
உண்மையிலே வந்து சொல்லி ஆகணும், ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சதில்லை, அண்ணன் சாப்பிட்டு இழைச்சதில்லை அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். வேற லெவல், வேற லெவல். எல்லாருமே வந்து எப்படி விட்னஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எப்படி இருந்தது நம்ம அண்ணனுடைய பெர்ஃபார்மன்ஸ்?
உண்மையிலே ஒரு மாதிரி புல் அரிச்சிருச்சுடா.
புல் அரிச்சிருச்சுல?
அப்படியே அந்த சக்தி வர மாதிரி ஒரு அப்படியே ஒரு ஃபீல்
அசால்ட்டா அமைதியா உட்காந்துருக்கீங்க, வந்தா வேற லெவல்ல வெறித்தனம் பண்றீங்க. அண்ணா ஜெகன் அண்ணாவும் அவருடைய பாட்டுல வந்து ரொம்ப சூப்பரா பண்ணீங்க.
ஆமா குரேஷி.
எனக்கு.